வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, captainmiller படத்தோட first day first show public review தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
படம் சூப்பரா இருக்கு. ஃபைட்டு பாட்டு எல்லாமே சூப்பர். ஜிவி செமையா பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம். ஆ ஃபுல்லாக இது மட்டும்தான், எப்படி சொல்ல, ஃபுல்லாக ஆக்ஷன் மட்டும்தான். சேம் அதே தான், அந்த ஜாதி மதம் அதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாரும் சமம்னு சொல்கிறது அந்த மற்ற மற்றபடி எந்த கான்செப்டும் இல்லை. அதான் ஃபஸ்ட்டு தடவை வந்துருக்காரு, எல்லாம் நடிச்சிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, பார்க்கலாம்.
பிரியங்கா மோகன் பாருங்க, அந்த ஒரு கிங் கியூன் கிங்கு கியூன் மாதிரி நடிச்சிருக்காங்க. ஒரு கன் ஷாட்லாம் இருக்கு, செம்மையா இருக்கு. Okay bro, okay bro, thank you thank you.
கிளப்பிட்டாங்க, first class.
பயங்கரம்ண்ணா, பயங்கரம்.
கில்லர் கில்லர் captainmiller அருமையான கதை, ப்ராப்பரா எடுத்திருக்காங்க, செமையா இருந்துச்சு ப்ரோ.
படம் சூப்பரா இருக்குதுண்ணா, வீரா படம் பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா.
ப்ரோ படம் சூப்பரா இருக்குண்ணா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணா. அண்ணா நான் ஃபைட்டு தானே, வெறித்தனமா சுட்டுனே இருக்காருண்ணா, தலை வேற மாதிரி இருக்குண்ணா. அது வரையும் கஷ்டமா இருக்கு. படம் ஆனால் சூப்பரா இருக்குண்ணா, ஆசமா இருக்கு, பார்க்கலாம். பொங்கலுக்கு நல்லா
படம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பக்கா சூப்பர்.
நல்லா நல்லா
நல்லா
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
வேற லெவலில் மாசம், செம்ம மாசம். அருண் மாதேஸ்வரன் பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு. மேக்கிங்லாம் எல்லாமே வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி இருக்கு எல்லாமே. அவங்க சினிமா சினிமா இதுதான் சினிமா அப்படின்ற மாதிரி அவரு ஒரு ஸ்டைலில் காட்டியிருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு, செம்ம. dhanush ஆக்டிங் பிச்சிட்டாரு இதில்.
படம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
வாங்க சொல்லுங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லுங்க. வாங்க.
நல்லா இருக்கு.
எதெல்லாம் பிளஸ்ன்னு பாக்குறீங்க?
எல்லாமே ப்ளஸ், ஃபைட்டு, சொல்ல வந்த கருத்து எல்லாமே நல்லா இருந்தது.
இது என்ன டிபிக்கல் ஒரு அருண் மாதேஸ்வரனோட படமா இருக்கா இல்ல dhanush ஓட படமா இருக்கா?
dhanush ஓட
dhanush ஓட படம் மாதிரி இருக்கு.
dhanush ஓட ட்ரெய்லர்ல இருந்த ஹைப் உங்களுக்கு இருக்கு?
எஸ் இருக்கு.
உங்களை ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு.
Yes super.
மைனஸ்னா என்னன்னு நினைக்கிறீங்க?
மைனஸ்ன்ற மாதிரி ஒன்றும் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கு.
Dhanush fan super சூப்பராக நல்லா இருக்கு. இந்த கேட்டால் நல்லா சொல்லுவேன், நீ ஜென்ரல் ஆடியன்ஸ் கேட்க நல்லா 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 இருக்கும்.
மைனஸ்னா என்ன?
மைனஸ்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே புது விதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம். நம்ம மட்டும் தான்
இந்த பொங்கலுக்கு ஜெய்
நல்லா இருக்கு. ஒரு ட்ரெயின் எப்படி ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது, படம் ஸ்டார்டிங் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகி பீக் லெவலில் செம்ம ஸ்பீடாக சூப்பராக இருந்துச்சு படம். பிஜிஎம், ஆக்டிங், dhanushோட ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
dhanushஐ தாண்டி வேற சப்போர்ட் ரோல்னா நின்னு பேசுற கேரக்டர்ஸ் என்னென்ன?
சப்போர்ட் சப்போர்ட் ரோல் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க அவங்க கேரக்டர். இப்போ ஜெயிலர் படத்தில் கூட லாஸ்ட் சீன் எப்படி வருவாங்க அதே மாதிரி கூட அந்த சீனில் வந்திருக்கு. பட் படம் நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்கு. அருண் மாதேஸ்வர் ஆக்டர், அந்த ராக்கி மூவி, சாணி காயிதம், அடுத்து இது ஒரு ஹிட், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
திரும்பிக்கோங்க திரும்பிக்கோங்க.
சூப்பரா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எப்படிங்க இருந்துச்சு படம்?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி யார் மெயினா ஸ்கோர் பண்ணிருக்காங்க?
dhanush தான். ஐயோ சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்துச்சு படமே.
வேற மாதிரி.
வேற மாதிரி. செகண்ட் ஹாஃப் தான் நான் பயங்கரமா இருக்கு எல்லா இதுலயும்.
வாங்க பஸ்.
என்னால முடியல சார், பேச முடியல.
முடியலையா? ஒரே பதில மட்டும் சொல்லிடுங்க.
படம் வந்து வேற லெவல். லாஸ்ட்ல சிவராஜ் கண்டிப்பா தலைவர் பத்தி பேசக்கூடாதுல்ல. லாஸ்ட்ல சிவராஜ் வந்தார், ஜெயிலர்ல வந்தாரு பாருங்க ரெண்டு செகண்ட், அதோட ஆயிரம் மடங்கு இருக்கு. போதும் முடியல. அதான் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் நடிக்கணும் அதெல்லாம் இல்லை. நான் எதுக்கு வந்தோம்னா அவர் ஸ்க்ரீனில் பார்த்தா போதும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்குறோம், அது போதும். படம் வேற லெவல். பொங்கலுக்கு captainmiller தான். Killer killer captainmiller.
படம் இருக்கு, தெலுங்கு படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, ஃபைட்டு பாட்டு மைனஸ் தான் சொல்லுவீங்க?
எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு. எதுவும் மைனஸ் இல்லை, நல்லா இருக்கு படம், பாருங்க.
கொடுப்பாங்க. இன்ட்ரோ பிரேக் கிளைமேக்ஸ் வேற மாதிரி தரமா இருக்கும்ண்ணா.
சூப்பரா இருந்துச்சுண்ணா படம். செகண்ட் ஹாஃப் லாகே கிடையாது. செகண்ட் ஹாஃப் எப்படி போறதுனே தெரியாது. செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு. சிவானா என்ட்ரி செமையா இருந்துச்சு. சுந்தீப் கிஷன் ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருந்துச்சு. ஆ சூ அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது, நல்லா தான்.
மில்லர் பார்த்தேன் ப்ரோ. நான் dhanush dhanushோட பெரிய ஃபேன் ஃபேனு. ஸோ துள்ளுவதில்மையிலேருந்து பெரிய ஃபேனு. பட் dhanush கிட்ட இருந்து பெர்ஃபார்மன்ஸ் லெவலில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து படம் ஃபுல்லாக வந்து செம மாஸ் பண்ணுறாரு. ஃபுல்லாக கன் ஷாட்ஸ் மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. கன்னு ஜீப்பு பறக்குது, லாரி பறக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் வந்து dhanushோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொ- கொஞ்சம் காப் காமிச்சிருக்கலாம். வெறும் மாஸ் சீனே காமிச்சிருக்காங்க. அதான் படம் ஃபுல்லாகவே வெறும் மாஸ் சீன்ஸாகவே இருக்கு. dhanush கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறது பெர்ஃபார்மர் ஆக்டரை தான் நான் வந்து பார்க்கணும். அதனால தான் நாங்கள் வந்து அவ்வளோ ஃபேன் ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அது கொஞ்சம் கம்மியாக இருக்கு. மற்றபடி வந்து சிவானா தான் லாஸ்ட்ல ஜெயிலர் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. மூணு பேர் வந்து சேர்ற மாதிரி, சந்தீப், சிவானா, dhanush. அது செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே அதான் எல்லாருமே கே சிவானா, சந்தீப் எல்லாமே ஒரு கேமியோ தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்ட்ரோடக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. dhanushோட இன்ட்ரோடக்ஷன் அந்த ட்ரைலரில் காட்டுவாங்க.
உண்மையிலே வந்து அவங்க உழைச்சிருக்காங்கப்பா அந்த படத்துல, சரியான உழைப்பு. நான் dhanush நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஆனா நல்லா கஷ்டப்பட்டிருக்கீங்கண்ணா, உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டுடா, வெற்றி உண்டு அவருக்கு கண்டிப்பா. உழைச்சு உழைச்சவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்ல. அண்ணன் உழைச்சிருக்காரு, dhanush அண்ணன் உழைச்சிருக்காரு. ஆனா அவரை என்னால பார்க்க முடியாது.
நான் சொல்றேன், அண்ணனுக்காக நான் வேண்டிக்கிறேன், நல்லபடியா வரணும். நல்ல உழைப்பு, சரியான உழைப்புங்க. படம் வேற லெவலா இருக்குங்க. மக்களோட எல்லா மக்களும் பார்க்கலாம். சின்ன பிள்ளைல இருந்து பெரிய பிள்ளை வந்து எல்லா பேருமே பார்க்கலாம் வந்து.
என்ன படம் அது?
captainmiller.
வேற ப்ரோ, அவர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காருல, அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சா இல்லை?
ஆமாம், கண்டிப்பாக இந்த படம் சூப்பராக சூப்பரான படம். ப- பழைய ரெண்டு படத்தை விட இது ஸ்லோ ஸ்பீடாக போச்சு, ஸ்லோவாக இல்லை.
ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஆ, கண்டிப்பாக பார்க்கலாம்.
இந்த பொங்கல் வந்து அயலானும் ரிலீஸ் ஆயிருக்கு, இதுவும் ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் எது ப்ரோ சொல்லுவீங்க? எது
நானும் அயலான் பார்க்கல. ஸோ captainmiller நல்லா தான் இருந்துச்சு பார்க்கலாம்.
ரேட்டிங் ப்ரோ?
எவ்வளோக்கு?
டென்னுக்கு ப்ரோ.
நைன் கொடுக்கலாம்.
ஜிடியோட மியூசிக்
ஆ, சூப்பராக பண்ணியிருக்காரு பிரதர். நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு.
காம்போ நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
தம்பி, நீங்க என்ன படம் பார்த்தீங்க?
செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா உண்மையாலே captainmiller second ஹாஃப்ல தான் பார்க்கணும்.
captainmiller யா படம் சூப்பராக இருக்கு.
captainmiller எப்படி இருக்கு படம்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா சூப்பர் ஆயிடுச்சு.
கதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் ப்ரோ. என்னன்னா இங்கிலீஷ்ல இருந்த பிரிட்டிஷ் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ஆளுங்களை வந்து அடிமைப்படுத்தி வாழ்ந்துருக்காங்க.
படம் சூப்பராக இருந்தது. யா,
ஸோ அதுல இருந்து எப்படி இவர் வந்து வெளி விடுவிச்சாருன்றது
மியூசிக் எப்படி இருக்கு படம்? எது? பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்கு? பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையாக போட்டிருக்காங்க, சூப்பராக இருந்தது. கதை படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா பக்காவாக இருந்தது.
அவரோட நடிப்பு சொல்லவே தேவையில்ல. எல்லாருமே எல்லா படத்துலயும் வந்து அவர் அந்த கதாபாத்திரம் ஏற்ற மாதிரி மாறிடுவாரு.
இருக்கு. இருக்கா பாட்டு?
அதே மாதிரி இந்த படத்துல வந்து.
Thank you.
நீங்கள் ஏற்கனவே படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் Delite Life channel.